Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. நம்ம எல்லா வீட்லேயுமே லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த லெஃப்ட் ஓவர் ரைஸை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஃப்ரைட் ரைஸ், தோசை, புட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட நம்ம லெஃப்ட் ஓவர் ரைஸை யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த கேட்டகரியில் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மெனுவாக தான் நான் ரைஸை வச்சு பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பீட்சானால எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச டிஷ் இல்லையா? அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே விருப்பமான ஒரு டிஷ்ஷும் கூட. ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம மைதா அதெல்லாம் யூஸ் பண்ணி தான் செய்வோம். பட் இன்றைக்கி மைதா, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு நான் ரைஸை மட்டும் வச்சு தான் இந்த ரெசிபியை செய்ய போகிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து ஒரு செட்டிஸான ரெசிபியாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு முதலாவது வந்து நான் அதுக்கான ஃபில்லிங்கை தான் ரெடி பண்ண போகிறேன். ஆக்சுவலாக இந்த பிட்ஸா நான் மேக் பண்ண வந்து நான் லன்ச் டைம் ஒன்று தான் குயிக்காக வந்து ரெடி பண்ணினேன். ஸோ அதுக்கான ஃபில்லிங்க்கும் வந்து நான் யூஸ் பண்ண வந்து sausages தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஃபில்லிங்கை செய்கிறதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயிலையும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த யூஸ் பண்ணக்கூடிய மீட்டாக இருக்கட்டும் வெஜிடபிளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கப் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். நான் இன்னும் யூஸ் பண்ணுற ஹொட் டாக்ஸாக இருக்கட்டும் வெஜிடபிளாக இருக்கட்டும் எல்லாமே 1 கப் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். ஸோ நான் 1 கப் மெஷர்மெண்ட்டில் எடுத்த சொசேஜஸை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி அந்த ஆயிலோட சேர்த்துருக்கேன். அந்த ஆயிலில் வந்து அது கொஞ்சம் நேரம் ஒரு 3 மினிட்ஸ் மாதிரி வந்து கொஞ்சம் சோட்டே பண்ணிவிட்டு அது பின்னாடி நான் வெஜிடபிள் சேர்த்துருக்கேன். வெஜிடபிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து அனியன், கேப்சிகம், டொமேட்டோ இது மூணே மட்டும்தான் 1 கப் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே வந்து நம்ம சொசேஜஸோடு சேர்த்துட்டு அதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். சொசேஜ் ப்ளஸ் வெஜிடபிள் வந்து இது நல்லா மிக்ஸ் ஆனது பின்னாடி 1 டீஸ்பூன் வந்து நான் டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு நீங்கள் வேணும்னா டர்மரிக் பவுடர் எதுனாலும் சரி உங்களுக்கு விருப்பமான டேஸ்ட்டில் வந்து நீங்கள் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. மெயினாக இதில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த வெஜிடபிள் எல்லாமே வந்து நல்லாவே குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு ஹாஃப் குக்கில் எடுத்தாலே போதும். நம்ம இதெல்லாம் வந்து ஹாஃப் குக்கில் எடுத்தோன்னா நம்ம பேக் பண்ணுற டைமுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே குக் ஆகி பர்ஃபெக்டாக வந்துடும். ஜஸ்ட் எல்லாமே மிக்ஸ் ஆகி அது கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வர டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 பீஸ் மாதிரி நான் சீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இது வந்து கம்ப்ளீட்டாகவே ஆப்ஷனல் தான், நீங்கள் விரும்பினா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்துருக்கூடிய சீஸ் வந்து கொஞ்சம் சால்ட்டி டேஸ்ட்டுன்றதுனால அது கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சேர்த்துருக்க இந்த சீஸை வந்து நல்லா இந்த கறியோட மிக்ஸ் ஆகிற வரக்காட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும்.
இப்போ நம்ம பீட்சாக்கான டாப்பிங் வந்து ரெடி ஆகியாச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு இதுக்கான பேஸை வந்து எப்படி செய்கிறன்றதை பார்த்துருவோம். இந்த பேஸை வந்து நான் பிளெண்டர் ஜாரை யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். ஸோ பிளெண்டர் ஜாரில் 3 எக்ஸ் மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸ் வந்து சேர்க்கும் போது எப்பயுமே கொஞ்சம் செப்பரேட்டாகவே பிரேக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ 3 எக்ஸையுமே வந்து பிளெண்டர் ஜாரில் சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து நான் சீசனிங்னு சொல்லி நான் இத்தாலியன் சீசனிங் தான் எடுத்திருந்தேன். ஸோ அதால் வந்து கொஞ்சமாக வந்து அதோடையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த ரெசிபியில் நான் யூஸ் பண்ணக்கூடிய சீசனிங் எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம சேர்க்க போகிறது இந்த ரெசிபியோட முக்கியமான இன்க்ரீடியன்ட் தான். இது வந்து cooked rice தான். நான் 2 டேஸ் பிஃபோர் வந்து நான் குக் பண்ணியிருந்தது. மெஷரிங் கப்பில் 2.5 கப் மெஷர் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இந்த எடுத்த ரைஸை வந்து நம்ம பிளெண்டர் ஜாரில் சேர்த்துக்கொள்வோம். இந்த ரைஸ் வந்து பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் எது நீங்கள் குக் பண்ணுறீங்களோ அந்த ரைஸை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நம்ம ஆல்ரெடி 3 எக்ஸ் கூட சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இதில் வாட்டர்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் குவார்ட்டர் கப் அளவுக்கு தான் வாட்டர் எடுத்திருக்கேன். பட் அதுலேயும் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு மட்டும்தான் இந்த ரைஸோட வாட்டர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கொள்வோம். சம்டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற பிளெண்டரில் வந்து இது பிளெண்ட் ஆகிறதுக்கு சம்டைம்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பட் இன்றைக்கி வந்து நான் ஒருக்கா யூஸ் பண்ண அந்த கொஞ்சம் வாட்டரை மட்டும்தான் யூஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு வாட்டருமே நான் வந்து யூஸ் பண்ணல. வீடியோவில் காட்டுற கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக வந்து திக்கான பேஸ்ட்டாக வந்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. Baking powder, baking soda, yeast எதுவுமே ஆட் பண்ணாமல் ஜஸ்ட்டு நம்ம ரைஸ் அண்ட் எக்கை மட்டும் வச்சு ரெடி பண்ணின பீட்சாக்கான பேஸ் வந்து ரெடி ஆகியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் பீட்சா ட்ரே தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பீட்சா ட்ரே. ஃபஸ்ட்டு என்ன வந்து நம்ம ஆயிலை வந்து எல்லா சைடும் படுற மாதிரி க்ரீஸ் பண்ணிக்கொள்வோம். இது வந்து மீடியம் சைஸ் ட்ரேன்றதுனால நான் எனக்கு வந்து 2.5 கப் ரைஸ் எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் எனக்கு 2 ட்ரே மாதிரி பிஸா செய்யலாம். ஸோ 2 ட்ரேக்கு ஈக்குவலாக வர மாதிரி இந்த டோ வந்து டிவைட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்கூடிய இந்த பேஸ்ட் வந்து எல்லா சைடுமே ஈவனாக வர மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். முக்கியமாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ண டைமில் இந்த ட்ரேயோடையும் சேர்த்து ஸ்டிக்காகி நிற்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா சைடுமே ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக வந்து அந்த எட்ஜெல்லாம் வந்து ட்ரேயோட ஸ்டிக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சின்னதாக அங்கங்கே ஸ்டிக்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம பிட்சாக்கான பேஸும் வந்து ரெடி ஆகியாச்சு. அவனை வந்து 180 சியில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா அவன் ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம இந்த பேஸை வந்து அவனில் பேக் பண்ணி எடுத்துருவோம்.
பேக்கிங் டைமை வந்து இங்கே நான் மென்ஷன் பண்ணுறது சூட்டாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிபெண்ட் நீங்கள் யூஸ் பண்ணுற ரைஸை பொறுத்து தான் அது குக் ஆகிற டைமும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பிட்சாவோட பேஸ் வந்து ரெடி ஆகியாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும்னு நினைக்கிறேன். மேலாக இருக்கக்கூடிய டொப் வந்து ஸ்லைட்டாக எல்லோ கலர் ஆகியிருக்கு. அதே டைமில் வந்து நம்ம அந்த ட்ரேயில் ஸ்டிக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இது குக் ஆகிற டைமில் அந்த ட்ரேயிலேருந்து ஸ்டிக் ஆகாமல் அப்படியே செப்பரேட் ஆகி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஓரங்களும் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலராக இருக்குது. சம்டைம்ஸ் நீங்கள் இந்த பேஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக விருப்பம்னா இன்னொரு 10 மினிட்ஸ் மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரம் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த பேஸ் இன்னுமே கிறிஸ்பியாக. இதுக்கு வந்து நான் கெச்சப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம நார்மலாக கடையில் வாங்கக்கூடிய கெச்சப் தான் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். கெச்சப்பு பின்னாடி நம்ம சேர்த்து வச்சுருந்த ஃபில்லிங்கை வந்து அதோடய ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்வோம். பேஸில் எல்லா சைடும் கவர் ஆகிற மாதிரி இந்த கறியையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளுங்க. கறியை சேர்த்தாச்சு. நம்ம எப்பயுமே பிஸாக்கு லாஸ்ட்டாக சேர்க்குற வந்து சீஸ் இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கேயுமே வந்து நான் சீஸ் தான் சேர்க்க போகிறேன். நம்ம யூஸ்வலாகவே வந்து பிட்சாக்கு சேர்க்குற வந்து மொசரலா சீஸ் தான். ஸோ அதுதான் இங்கேயுமே சேர்த்துருக்கேன். நான் இந்த பிட்சாக்கு யூஸ் பண்ணியிருக்க கெச்சப்பாக இருக்கட்டும், ஃபில்லிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி சீஸாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கோங்க. லாஸ்ட்டாக பிட்சா சீசனிங் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பிட்சா ட்ரெயின் ரெடி ஆகியாச்சு. இதை அப்படியே அவனில் வச்சுருவோம். அதில் இருக்கக்கூடிய சீஸ் எல்லாமே மெல்ட்டாக வரக்காட்டி மட்டும் நம்ம பேக் பண்ணி எடுத்தால் போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரைஸ் யூஸ் பண்ணி செஞ்ச பிட்சா வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகியாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா வந்திருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த ரெசிபி ட்ரை பண்ணும்போது இதோட டேஸ்ட்டை பற்றி எனக்கு பெரிய அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கவே இல்லை. ஏன்னா ஜஸ்ட் நம்ம இதுக்கு ரைஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? பட் ஆஃப்டர் பேக்கிங் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கே ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது அது டேஸ்ட் வந்து. ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் ரைஸ் யூஸ் பண்ணியும் கூட அதில் டேஸ்ட் வந்து ரைஸ் தான் சொல்லி நம்ம யாருக்குமே கண்டுபிடிக்கலாத அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இந்த பிஸாவோட வந்து பேஸை பார்த்தீங்கன்னா வந்து தின்னாவும் அதே டைமில் கிறிஸ்பியும் சாஃப்ட்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு பேஸ் தான். நம்ம பேசிக்கான மெத்தடில் செய்யும் போது ஃப்ளார், ஈஸ்ட் இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி அது ஒரு டோவாக எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு தான் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் செய்வோம் இல்லையா? பட் இந்த மாதிரி ரெசிபி செய்யும் போது நம்ம லெஃப்ட் ஓவர் ரைஸ் கூட தூக்கி போடாமல் அதையே யூஸ் பண்ணி நினச்ச உடனே செய்யக்கூடிய மாதிரி ஒரு ரெசிபி தான். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். நல்ல கிறிஸ்பியான பேஸோடு தான் இந்த பிட்சாவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெசிபீஸை வந்து கட்டாயமாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். See you soon with another vlog. Thank you.